ஹாய், இன்றைக்கி ஆட்டுக்கால் எலும்பு நல்லி எலும்பெல்லாம் போட்டு அதோடு நம்ம தோஞ்சலும் போட்டு ஒரு அருமையான குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, நம்ம முதல்ல ஆட்டு தோஞ்சல், அந்த எலும்பு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், குக்கரில் போட்டேன். இதுவும் நம்ம மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அதுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி, அதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக விட வேண்டியது தான். நம்ம வெறும் தோஞ்சல் போட்டு செய்கிறது மட்டும் இருந்தால் தண்ணி பார்த்து கம்மியாகவே வச்சுக்கலாம். இதோட எலும்பு சேர்த்துக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வைக்கிறேன். அதிகமாக வச்சு நான் மூடி வச்சிடுறேன், அது வேகட்டும். அதுக்கு தாளிக்க பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ சேர்த்துட்றேன், இப்போ கடாயில் சேர்த்துறது. அதோடு நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயம் நான் ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். நறுக்கி வச்சு அதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு வெங்காயம் அது நல்லா நம்மளுக்கு வதங்கணும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுவும் நல்லாவே வதங்கட்டும். இதோட தக்காளி நான் நிறைய சேர்த்துருக்கேன். தக்காளி ஒரு பெரிய சைஸ், நாலு பெரிய சைஸ் தக்காளியும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ அதோட நம்ம முருங்காவும் சேர்த்துக்கலாம், கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நம்ம கலந்து விட்டுடலாம். இதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு. நான் இது கையிலேயே போட்டுட்டேன், எனக்கு இப்போது கரெக்டாக தெரியும், அதனால் நான் போட்டுட்டேன். நீங்கள் ஸ்பூனில் போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒன்றரை ஸ்பூனு. நீங்கள் வந்து எதுக்கும் உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, அதுக்கு திரும்ப நம்ம சேர்த்துக்கலாம் தேவைன்னா. இப்போது தண்ணி ஊற்றி ஆற ஊற்றின பிறகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதோட அந்த எலும்பெல்லாம் நான் வேக வச்ச பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இதை நம்ம அதோட சேர்த்துடலாம், கடாயில் சேர்த்துடலாம். முருங்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் சேர்த்தா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் மிக்சியில் நான் அரைச்சி வச்ச விழுதையும் அதை சேர்த்துட்றேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதோட சோம்பும் சீரகமும் சேர்த்து அரைச்சி நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும். கொதித்து நல்லா கலர் மாறி வருது பாருங்கள். இந்த டைமுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் தூவி இறக்கிடலாம். நீங்கள் சுட சுட இட்லிக்கும் தோசைக்கும் இது சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்மளுக்கு காசும் அதிகமாக தேவைப்பட போகிறதில்ல. நான் வாங்கியிருக்கிறது வெறும் எலும்பும் அந்த தோஞ்சல் மட்டும்தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக உங்களுக்கு இந்த கிரேவி செய்ய முடியும்.
அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.